ஸோ கொஞ்ச நாளாகவே நம்மளோட ஃப்ரைடே ரொட்டீன் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஷாப்லேருந்து தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா வீட்டில் வந்து பூஜை வந்து செய்ய முடியறதில்ல. காலையில் குழந்தைங்க ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்றதுக்கும் மற்ற வேலையை முடிச்சுட்டு ஷாப்க்கு போகிறதுக்கு தான் டைம் வந்து கரெக்டாக இருக்குது. அதனால் அங்கே போயிட்டு வாசல் தெளிச்சு கோலம் எல்லாம் போட்டுட்டு மற்ற பூஜை ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஸோ இன்றைக்கி வந்து டே ரொம்ப பாசிட்டிவாக ஸ்டார்ட் ஆச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா போய் ஷட்டரை ஓப்பன் பண்ணதுமே கஸ்டமர்ஸ் வந்து வர ஆரம்பிச்சாங்க, ஷாப்க்கு வந்தாங்க. ஸோ வந்ததும் அவங்க ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக்காக லாஸ்ட் டைம் வந்து ஒரு சில ஊதுபத்தி பொருட்கள்லாம் வாங்கிட்டு போயிருந்தாங்க. ஸோ அதை பற்றின பாசிட்டிவ் ஃபீட்பேக்லாம் ஷேர் பண்ணாங்க. ஸோ காலையிலேயே போய் ஒரு ஹாப்பியாக அந்த பாசிட்டிவ் ஃபீட்பேக்கை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் நாளாகவே நம்ம ஷாப்க்கு வரவங்களும் சரி, இல்லை அந்த இடத்துலேருந்து கிராஸ் பண்ணி பக்கத்து ஷாப்க்கு போகிறவங்களா இருந்தாலுமே ரெகுலராக ஒரு விஷயத்த வந்து கேட்பாங்க. உங்கள் ஷாப்பில் என்ன ஊதுபத்தி வந்து ஸ்பெஷலாக ஏதோ வச்சுருக்கீங்க, அதோட ஸ்மெல் ரொம்ப நல்லா இருக்குது, அதை வந்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. பட் நான் யூஸ் பண்ணுற ஊதுபத்தி தான் மெயினான ஸ்மெல்லுங்கிறத விட நான் ரெகுலராக பார்த்தீங்கன்னா கடையில் எப்போவுமே வந்து இந்த கற்பூர விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அதை தான் வந்து ரிப்பீட்டடாக வந்து அந்த ஸ்மெல் இருக்கிறதுனால கடையில் வந்து கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் சொன்னேன் இல்லைங்களா, பாசிட்டிவாக மார்னிங்கே வந்து ஒரு ஃபீட்பேக் கொடுத்தாங்க அப்படின்னு, அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தசாங்க கோனுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ஸ்மெல்லும் ரொம்ப மைல்டாக இருக்குது, ஏற்றி வச்சா வாசனை ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபீட்பேக் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ நானுமே எனக்கு வந்து கடையில் வந்து தசாங்கம் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். நான் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக தசாங்க cone வந்து பயன்படுத்த மாட்டேன். சாம்பிராணி கப்ஸ் தான் எப்பயுமே வைப்பேன், இல்லைன்னா ஊதுபத்தி. இது எல்லாத்த விட நான் அதிகமாக பயன்படுத்துறது வந்து பார்த்தீங்கன்னா கற்பூர விளக்கு தான். எப்போவுமே டெய்லியும் ஃப்ரைடேன்னு மட்டும் இல்லை, எல்லா நாள்லையுமே நான் கற்பூர விளக்கு வந்து கடையில் வந்து ஏற்றி வைப்பேன். எனக்கு அந்த ஸ்மெல் ரொம்ப பிடிக்கும். அது வந்து pachai karpooram கிராம்பு மெயினாக சேர்த்துவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை சேர்த்தும் போது தான் அது அந்த ஆவியாகும் போது அந்த ஸ்மெல் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அது போல் வழக்கமாக கடையிலையுமே வந்து தீபம் ஏற்றி பூஜையெல்லாம் செஞ்சு முடித்தேன். அதே மாதிரி நான் கடையில் எப்பயுமே ரெகுலராக சஸ்திரபந்தம் வந்து படிக்கிறது வழக்கம். அதனால் அங்கே உட்காந்து ஒரு அட்லீஸ்ட் 10 to 15 minutes அந்த சஸ்திரபந்தத்தையும் படித்து முடிச்சுட்டு தான் மற்ற ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இது போல் தான் இன்றைக்கி என்னோடய ஃப்ரைடே வந்து ஸ்டார்ட் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ்.